வணக்கம். Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்மா. சரி, நான் இந்த சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி பற்றி தான் பேச போகிறேன். சரிங்களா? இதில் வந்து என்னென்னா, நம்ம விநாயகர் சதுர்த்தியை வழக்கம் போல் எப்படி கொண்டாடுவோமோ அதே மாதிரியே கொண்டாடலாம். சதுர்த்தி வந்து வெள்ளிக்கிழமையே பிறந்துடுது. சரி, வேலைக்கு போகிறவங்கன்னா வெள்ளிக்கிழமை 4 மணிக்கே வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு சனிக்கிழமை ரெண்டாவது நாள், மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்து போய் போடலாம். இல்லை அன்றைக்கே சனிக்கிழமை வாங்கிட்டு வந்து அன்றைக்கே பூஜையை முடிச்சுட்டு ஈவினிங் போடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்குது. சரி, அது உங்கள் விருப்பம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்க தந்தாலும் வாங்கிக்கலாம். இது வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து காலையில் வந்து 7 to 8, 8:30 மணிக்கெல்லாம் நீங்கள் படைக்க தந்தால் வாங்கின்னு வரதா இருந்தால் வாங்கின்னு வரலாம். அப்படி இல்லைன்னா 10:30 மணிக்கு மேலே போய் வாங்கிட்டு வந்து 1:30 மணிக்குள்ளே நீங்கள் படைக்கலாம். சரிங்களா? ஆமாம், 1:30 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிங்க சனிக்கிழமை அன்னைக்கு. சரிங்களா? இதில் வந்து விநாயகருடைய வந்து அதுக்கு அவருக்கு நம்ம எத்தனை பொருள் வைக்கிறோன்றது தாம்மா பெரிய உகந்தது. அவருக்கு வந்து வில்வம், நான் ஒரு 11 பொருள் சொல்கிறேன். இது முக்கியமாக நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. நமக்கு நல்லதே நடக்கும். கடன் பிரச்சனை, கல்யாண தடை, வீட்டில் சுபிட்சம், சரிங்களா? இது எல்லாமே நமக்கு கிடைக்கணுன்னா நம்ம வந்து வேலை கிடைக்கிறது, இது எல்லாமே நம்ம வந்து வச்சு நம்ம இலைங்க பாருங்கள், ஒரு 11 தான் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிறேன் அது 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 டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அது நான் வந்து இதை அப்படியே எடுத்து நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இலையில் வில்வம், அருகம்பில், துளசி, மா இலை, அரளி, மறிக்கொழுந்து, வெள்ளெருக்கு, கரிசலாங்கண்ணி, தும்பை, ஜாதி மலர், மாதுளை இலை. இது இலைமா. பூ வந்து வெற்றிவேர், தும்பைப்பூ, மகிழம்பூ, முல்லை, எருக்கு, செவ்வந்தி, அரளி, மல்லிகை, ஜாதி, செம்பகப்பூ, மறிக்கொழுந்து. இது வந்து பூமா. பழம் வந்து ஆப்பிள், வாழைப்பழம், இலந்தப்பழம், நாகப்பழம், வெள்ளாம்பழம், சோளம், சரிங்களா? பேரிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்கொடி, கரும்பு, மாதுளம். சரிங்களா? பேரிக்காய், அது இது எல்லாமே 11 11 தாம்மா கொடுத்துருக்கேன். இதில் வந்து பட்சணம் உங்கள் நம்ம விருப்பம். கொழுக்கட்டையில் எத்தனையோ விதம் இருக்குது. அது நம்மளை உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம பூஜை பண்ணி ஒரு துதி ஒன்று சொல்கிறேம்மா. நீங்கள் போற்றியும் சொல்லுங்கள். vinayagar agaval கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளுடைய பிரச்சனைங்க அனைத்தும் தீர்த்து வைக்கிறவர் விநாயகர் அகவலில் தான் இருக்குது. vinayagar agaval சொல்லுங்கள். காரிய சித்தி மாலை படிங்க.
போற்றி சொல்லுங்கள். துதி ஒன்று கொடுக்குறேன், அதையும் இது இன்னிலேருந்து நீங்கள் இதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமானது, நமக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையோ கடவுள் நமக்கு அதை வந்து நம்ம வசம் பண்ண நம்ம வைப்பார். இதில் வந்து ரொம்ப இதெல்லாம் கிடையாது. இதை செல்ஃபோனில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த துதியை மட்டும் நாளைக்கு சொல்ல ஆரம்பிங்க. காலையில் சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. காலையில் வெளியே போகும்போது சொல்லிட்டு போகலாம், இல்லை நீங்கள் போகும்போதே சொல்லிக்கலாம். கணபதிக்கு ஒரு துதி, அவ்வளவுதான். இது மனப்பாடம் பண்ணால் அது அப்படியே நமக்கு மனசுலேயே பதிஞ்சிரும். சரிங்களா? இந்த கணபதி துதி சொல்கிறேன். ஓம் ஆதிமூல பரமகுருவே நம் நம் திரி திரி கணபதி சகல லோகமும் சகல ஜனமும் சகல தெய்வமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீ என் வசம் ஆக சிவ. இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. சரிங்களா? இதையும் ஒரு 11 முறை நாளைக்கு சொல்லி பூ போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணி நல்லதே நடக்குமா. நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தியை கும்பிட்டு நல்லா நம்ம கஷ்டத்தெல்லாம் நீக்கி வளம் பெறுமாறு கேட்டுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அழுத்தி விடுங்க கொஞ்சம். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த துதி மட்டும் சொல்ல மறக்காதீங்க. இதை ரெகுலராக சொல்லுங்கள். சரிங்களா? இந்த துதிக்கு இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதோ கணபதிக்கு அத்தனையும் நம்ம பண்ணலாம். சரிங்களா? அலங்காரம் நல்லா செய்யுங்க. செஞ்சு படைச்சி அவருக்கு நல்ல வேண்டியதை கேட்டால் அழகாக கொடுப்பார் அவர். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கம்மா. வைக்கிறேன். பாய். நல்லபடியாக கும்பிட்டு நல்லதே நடக்கும்.